யாரு <laughs> <guardaismo maker> <laughs> <motheragus> <asına> அந்த ஆள் யாரு அந்த அதிகாரி யார் அது எங்க இருந்து வருது ஏன் இவ்வளோ அவசரமா வருது எல்லா வழக்கையும் இப்படி தான் விசாரிக்கிறீங்களா எல்லா வழக்கையும் இப்படி தான் விசாரிக்கிறீர்களா உடனடியா தலையிட்டு இவ்வளோ அவசர அவசரமா அடிச்சு கொள்கிற அளவுக்கு அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையா வருது அந்த உத்தரவை பிறப்பித்த அதிகாரி யார் அவர் மேல என்ன நடவடிக்கை இது யாரும் விசாரிக்க தேவையில்ல முதலமைச்சருக்கு தெரியாத எங்கேருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்க அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா சத்துறையாத யாரா சொல்லி போனீங்கன்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க அடிக்க போனாங்கல்ல காவலர்கள் வேற என்ன செய்றாரு வேற என்ன கேட்டாருன்றீங்க சாரி கேட்டார்ல அதில் அப்படின்னு நிறைவடைகிறேன் நீங்க உங்களை நான் கொண்டுறேன் கொண்டுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டால் சரியா இருக்குமான்னு கேட்குறேன் சாரி சொல்லிட்டாருல வேற என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்கள் நிறைவடைகிறீங்க அதுக்கு மேலே அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்றேன் நீங்க உங்களை கொண்டுருவோம் கொண்டுட்டு வீட்டில் போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன் சரியாயிருமான்னு பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு No.